வணக்கம். Sathyamithran விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தென்காசி அருகே நல்லா இருந்த மூன்று ஊரும் நாசமாய் போன யூனியன் தார் ரோடும். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் வட்டம் கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட கழிநீர்குளம் கிராம ஊராட்சி முதல் கீழப்பாவூர் டவுன் பஞ்சாயத்து பகுதியான மேல பட்டமுடையார்புரம் நாகல்குளம் கிராம ஊராட்சி வரை சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவிற்கு கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு சொந்தமான தார் சாலை உள்ளது. இந்த தார் சாலை மிக மோசமான நிலையில் குண்டும் குழியுமாக பல்லாங்குழி போல் தற்போது மாறியிருக்கிறது. இந்த வழியாக இப்பகுதியைச் சேர்ந்த விவசாயிகள் தாங்கள் விளைவிக்கும் காய்கறிகள், மாலை கட்ட பயன்படுத்தும் கேந்தி பூக்கள், நெல் மூட்டைகள் மற்றும் ஆடு மாடுகளுக்கு கால்நடை தீவனங்களான சோளத்தட்டை, அகத்திக்கீரை போன்றவற்றை வாகனங்களில் எடுத்துச் செல்ல அதிகம் பயன்படுத்தும் இச்சாலை பிரதான சாலையாக பயன்படுத்தப்படுகிறது. கழிநீர் குளம் முதல் பாவூர் சத்திரம் வரை மினி பஸ் இவ்வழியாக தினந்தோறும் மிகுந்த சிரமப்பட்டு செல்ல வேண்டிய தொடர் அவல நிலை இருந்து வருகிறது. ஆலங்குளம், சுரண்டை, வீரகேரளம்புதூர், நெல்லை ஆகிய பகுதிகளில் உள்ள அரசு கல்லூரிக்கு மாணவிகள் இந்த தார் சாலை வழியாகத்தான் ஸ்கூட்டர், சைக்கிள் போன்றவற்றை பயன்படுத்தி செல்கின்றனர். இந்த மிக மோசமான ஊராட்சி ஒன்றிய தார் சாலையில் அடிக்கடி பள்ளி வாகனங்கள், இருசக்கர வாகனங்கள் விபத்தில் சிக்கி கல்லூரி பள்ளி மாணவ மாணவிகள் படுகாயம் அடைந்துள்ளனர். அன்றாடம் தங்கள் அத்தியாவசிய பயன்பாடுகளுக்கு மூன்று கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள், பெண்கள், மாணவ மாணவிகள், உடல்நலக் குறைவுள்ள வயதான முதியவர்கள் மருத்துவமனைகளுக்கு ஆட்டோ, மினி பேருந்தில் பயணம் மேற்கொள்கின்றனர். கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு சொந்தமான இந்த தார் சாலை பணி நடந்து சுமார் பத்து வருடங்களுக்கு மேலாக இருக்கும் என இப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் தகவல் தெரிவிக்கின்றனர். கடந்த பத்து வருடங்களாக இந்த சாலையில் புதுப்பித்தல், செப்பனிடும் பணிகள் எதுவும் நடைபெறவில்லை என மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். இது பற்றி பலமுறை இப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் தென்காசி மாவட்ட ஆட்சியர் மற்றும் கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றிய வட்டார வளர்ச்சி அலுவலர் ஆகியோரிடம் புகார் மனுக்கள், கோரிக்கை மனுக்கள் தொடர்ந்து அளித்தும் அரசு அதிகாரிகள் செவிடன் காதில் ஊதிய சங்கு போல் கண் பார்வை அற்றவர்களாக நடவடிக்கைகள் ஏதும் மேற்கொள்ளாமல் கண்டும் காணாமல் இருந்து வருகின்றனர் என பொதுமக்கள் மனவேதனையில் குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். இந்த மோசமான தார் சாலையை எத்தனை காலம்தான் நாங்கள் தினமும் சிரமத்துடன் பயன்படுத்துவது என ஆதங்கத்தோடு அரசு அதிகாரிகளுக்கு சரமாரியாக கேள்வி எழுப்புகின்றனர். உடனடியாக தென்காசி மாவட்ட ஆட்சியர் மற்றும் கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றிய வட்டார வளர்ச்சி அலுவலர் ஆகியோர் மேற்கண்ட தார் சாலையை புதுப்பித்து மக்கள் சிரமமின்றி போக்குவரத்திற்கு ஏற்ற நல்ல தரமான சாலையை விரைவாக அமைத்து தர தகுந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என கழிநீர்குளம், மேலப்பட்டமுடையார்புரம், நாகல்குளம் ஆகிய மூன்று கிராம பொதுமக்கள் தமிழக அரசுக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் கோரிக்கை விடுத்துள்ளனர். Sathyamithran செய்திக்காக தென்காசி தலைமை செய்தியாளர் திருமுருகன்.
ஆ.
ஆ ரோடு இப்படி கிடந்தா பாவூர்சத்திரம் மார்க்கெட்டுக்கு அதுகளுக்கு நூற்றுக்கணக்கான பேர் மார்க்கெட்டுக்கு கொண்டு போகிறோம், மாட்டுகளுக்கு தீவனம் விட்டு வரோம். விவசாயிகள் நாங்கள் என்னதியா இந்த ரோட்டில் பார்க்க அஞ்சு வருஷமாக இந்த ரோடு இப்படி தான் கிடக்கு. நாங்களும் இப்போ மனு கொடுக்காத இடம் கிடையாது. ஆமாம், ரோடு இப்போ எப்போ தான் இந்த ரோட்டை நீங்கள் போட போறீங்களோ தெரியல. கண்ணீர் குளத்துலேருந்து நாவக்குளம் வர இந்த ரோடு இப்படி தான் இருக்குது. ஆமாம், அதை நீங்களாக பார்த்து செய்யுங்க.